Operators code block வகைகள் நமக்கு வெறும் ஆம் அல்லது இல்லை எனும் பதில்களை தாண்டி ஒரு மதிப்பை ஒப்பிட உதவுகிறது. அதாவது ஒரு கேள்வியின் பதில் ஒரு குறிப்பிட்ட எண்ணை விட அதிகமாக இருக்கிறதா அல்லது குறைவாக இருக்கிறதா அல்லது சமமாக இருக்கிறதா என்பவற்றை தீர்மானிக்க உதவுகிறது. ஒன்றுக்கும் நூறுக்கும் இடையிலுள்ள ஏதாவது ஒரு சீரற்ற எண்ணை பெறவும் பலவிதமான கணிதங்களை செய்யவும் கூட்டல், கழித்தல், வகுத்தல், பெருக்கல் போன்றவற்றை செய்யவும் உதவுகிறது. அதே நேரத்தில் ஒன்றிற்கும் மேற்பட்ட நிபந்தனைகளுக்கு உட்பட்டு சில கோட் பிளாக்ஸை நாம் பயன்படுத்த வேண்டுமென்றாலும் இந்த Operators நமக்கு உதவும். இரண்டு வார்த்தைகளை சேர்த்து ஒன்றாக காட்டவும் இது பயன்படுகிறது. நாம் போன பாடத்தில் பார்த்த அதே உதாரணத்தை எடுத்துக்கொள்வோம். அதில் இருக்கும் கிளி நமக்கு தேவையில்லை, அதை நீக்கி விடுவோம். இப்போது குதிரையை மவுஸ் கிளிக் செய்தால் மின்னல் வெளிப்பட்டு செல்வதை காணலாம். ஆனால் அந்த மின்னல் முழுவதுமாக வலப்பக்கத்தில் சென்று மறையாமல் அங்கேயே நின்று கொண்டிருப்பதை காணலாம். அதை மறையச் செய்ய நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். இதனை எக்ஸ்பொசிஷன் ஒரு குறிப்பிட்ட மதிப்பிற்கு மேலே இருக்கிறதா என்பதை கண்டறிவதன் மூலம் செய்யலாம். மின்னல் உருவத்தை வலப்பக்கத்தில் தேர்வு செய்து அதன் மேலே இருக்கும் எக்ஸ் மதிப்பை எடுத்துக்கொள்ளுங்கள். அது இருநூற்றி அறுபத்தைந்து என்று காட்டுகிறது. அதிலிருந்து ஒன்றை குறைத்து இருநூற்றி அறுபத்தி நான்கு என்று வைத்துக் கொள்ளலாம். நாம் என்ன செய்ய போகிறோம் என்றால், அந்த மின்னலின் எக்ஸ்பொசிஷனின் மதிப்பு இருநூற்றி அறுபத்தி நான்கை தாண்டினால் அது மறையுமாறு செய்ய வேண்டும். வாருங்கள், அதை எவ்வாறு செய்வது என்று பார்க்கலாம். முதலில் மின்னலை தேர்ந்தெடுத்துவிட்டு கண்ட்ரோல் பகுதிக்கு சென்று if then என்ற கோட் பிளாக்கை எடுத்து சேஞ்ச் எக்ஸ் பை டென் என்ற கோட் பிளாக்கிற்கு கீழே வைக்கவும். இப்போது நமக்கு மின்னலின் எக்ஸ்பொசிஷன் மதிப்பு தேவை. Operators பகுதிக்கு சென்று கிரேட்டர் than fifty என்ற அருங்கோண வடிவ பிளாக்கை எடுத்து அதை இஃப் மற்றும் தென்னுக்கு நடுவில் வைக்கலாம். இங்கே நாம் எக்ஸ்பொசிஷனின் மதிப்பு இருநூற்றி அறுபத்தி நான்குக்கு மேலே உள்ளதா என்று பார்க்க போகிறோம். அதற்கு எக்ஸ்பொசிஷனின் மதிப்பை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். அதற்கு மோஷன் பகுதிக்கு சென்று எக்ஸ்பொசிஷன் என்ற கோட் பிளாக்கை எடுத்து முதல் வட்டத்தில் வைக்கலாம். அடுத்த வட்டத்தில் உள்ள ஐம்பது என்பதை மாற்றி நாம் ஏற்கனவே தீர்மானித்தபடி இருநூற்றி அறுபத்தி நான்கு என்ற மதிப்பை கொடுக்கலாம். இப்போது எக்ஸ்பொசிஷனின் மதிப்பு இருநூற்றி அறுபத்தி நான்குக்கு மேலே வந்தால் இந்த if then என்ற பிளாக்கிற்கு உள்ளே உள்ள கோட் பிளாக் செயல்பட ஆரம்பிக்கும். இங்கே நாம் கண்ட்ரோல் பகுதிக்கு சென்று delete this clone என்ற கோட் பிளாக்கை வைக்கலாம். இப்போது நீங்கள் குதிரையை மவுஸ் கிளிக் செய்து பார்த்தால் அது வலப்பக்கத்திற்கு சென்று மாட்டிக்கொள்ளாமல் முழுவதுமாக மறைவதை காணலாம். இந்த Operators பகுதியில் மேலும் பல கோட் பிளாக்ஸ் உள்ளன. இவற்றை பயன்படுத்தி திரையில் உள்ள அந்த உருவங்கள் இருக்கும் இடத்தின் எக்ஸ் மதிப்பு அல்லது ஒய் மதிப்பு அல்லது நம் மவுஸ் பாயிண்டர் இருக்கும் இடத்தின் மதிப்பு, மேலும் பல கணக்குகளை செய்து நமக்கு தேவையான மதிப்பை பெற்று அந்த நிபந்தனைகளை பயன்படுத்தி நம் உருவங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை வரையறுக்கலாம்.